அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது பிரதோஷ காலங்களில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் காப்பரிசியும் எதற்காக நிவேதானமாக படைக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த பிரதோஷ காலங்களில்தான் சாகாவரம் பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக இணைந்து அமிர்தத்தை கண்டுபிடித்து அது மிக பெரிய திருப்பாற்கடலில் உள்ளது என்று சிவபெருமான் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு சிவபெருமானின் மகளாகிய வாசுகி பாம்பை கூட்டிச் சென்று மந்திர மலையை மத்தாக பயன்படுத்தி, மேலும் விஷ்ணு பெருமான் அவர்கள் ஆமை ரூபம் எடுத்துக்கொண்டு அந்த மலையானது நன்றாக சுழற மலையின் அடிப்புறத்தில் சென்று அந்த மலையை தாங்கிக் கொண்டார். இதனால் அந்த வாசுகி பாம்பை மலையில் கயிறாக கட்டி வடபுறமாகவும் இடப்புறமாகவும் இழுத்தனர். நன்கு கடைந்து அந்த அமிர்தத்தை வெளியில் எடுத்தனர். மேலும் வலி தாங்க முடியாத அந்த வாசுகி பாம்பானது முழு கடலிலும் விஷத்தை கக்கியது. இந்த விஷத்தை நாவல் பழம் போல உருட்டி சுந்தரர் அவர்கள் சிவபெருமான் அவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்தார். அப்பொழுது அந்த ஆழகால விஷத்தை சிவபெருமான் அவர்கள் உண்டார். அப்பொழுது சிவபெருமான் அவர்களின் உடல் முழுவதும் உஷ்ணமாக மாறியது. அப்பொழுதுதான் அவர் எதிரில் இருந்த நந்தி பெருமானின் மூச்சுக்காற்று பற்று சிவபெருமான் அவர்களின் உடல் உஷ்ணத்தை மாற்றி குளிர்ச்சியடைய செய்தார் நந்தி பெருமான் அவர்கள். இதனால்தான் இந்த மகா பிரதோஷ காலங்களில் நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் யாரும் செல்லக்கூடாது என்று கூறுவார்கள். ஏனென்றால் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் ஒரு ஈர்ப்பு இருந்து கொண்டு இருக்கும். மேலும் நந்தியின் மூச்சுக்காற்று தடுக்கும் வகையில் எவரும் குறுக்கே செல்லக்கூடாது என்ற கட்டுப்பாடு உள்ளது. மேலும் நந்தி தேவருக்கு ஒரு கர்வம் ஏற்பட்டது. அப்பொழுது நம்முடைய மூச்சுக்காற்றால் தான் அந்த அகிலத்தை காக்கும் சிவபெருமானுக்கு உஷ்ணம் நீங்கியது, நாம் இல்லை என்றால் என்ன நேர்ந்திருக்கும் என்ற ஒரு கர்வத்தை தனக்குள் ஏற்படுத்தி கொண்டு இருந்தார். இது தன் ஞானத்தால் தெரிந்து கொண்ட சிவபெருமான் அவர்கள் கடும் கோபம் கொண்டார். இதனை அறிந்து கொண்ட நந்தி தேவர் அவர்கள் புன்னகைத்தபடியே தன்னை மன்னித்து விடுங்கள் என்று சிவபெருமான் அவர்களிடமும் பார்வதி தேவி அவர்களிடமும் மன்னிப்பு கேட்டார். நந்தியின் வருத்தத்தை கண்ட பார்வதி தேவி அவர்கள் சிவபெருமான் அவர்களிடம் நந்திக்கு கருணை காட்டும்படி வேண்டிக் கொண்டார். இதனால் கர்வம் போக்கும் மருந்தாக பச்சரிசியில் வெல்லம் கலந்த காப்பரிசி நந்தி தேவருக்கு வழங்கப்பட்டது.
மேலும் பிள்ளையார் அவர்களின் விருப்பப்படி அருகம்புல் மாலையும் சாத்தப்பட்டது. இதனால்தான் நந்தி தேவருக்கு கர்ப்பம் நீங்கி நல்ல மனதில் காணப்பட்டார். மீண்டும் கர்வம் இல்லாமல் பழைய நிலைக்கு வந்தார் நந்தி பெருமான் அவர்கள். இந்த வழிபாட்டைத்தான் நாம் காலம் காலமாக இந்த சனி மகா பிரதோஷ காலங்களில் நந்தி பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் மேலும் காப்பரிசியும் நிவேதானமாக படைப்பதை நாம் காணலாம். எனவே இந்த பிரதோஷ காலங்களில் நீங்களும் நிவேதானமாக காப்பரிசி செய்து கொண்டு அந்த நந்தி பெருமானுக்கு படைக்க வேண்டும். மேலும் அருகம்புல் மாலையும் சாத்தி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். எனவே வாய்ப்பு கிடைத்தால் பிரதோஷ காலங்களில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று இவ்வாறு செய்து வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.